பசித்தால் உணவு எடுத்துக்கொள் ஆயிரமாவது நாளை முன்னிட்டு இருசக்கர வாகன மெக்கானிக் சரவணன் கல்வி ஊக்கத்தொகை மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கியது பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த மேலவலம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு மருத்துவ ஊர்திக்கு கடந்த பதினேழு வருடங்களாக இலவசமாக பஞ்சர் போட்டு வருகிறார். ஏழை மாணவர்களின் கல்விக்கு ஊக்கத்தொகை அளிப்பது மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் வழங்குவது, அவசர ஊர்தியான ஆம்புலன்ஸுக்கு இலவசமாக பஞ்சர் போட்டு தருவது, இருசக்கர வாகனம் பழுதுபார்க்கும் கடையில் உதவும் உதவும் கரங்கள் என வாசகம் எழுதிய ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பேனா, நோட்டுகள், ஆதரவற்றோருக்கு உடை போன்றவை வைக்கப்பட்டு யார் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளலாம், இருப்பவர்கள் அதில் வைத்துவிட்டு செல்லலாம், பசித்தால் உணவு எடுத்துக்கொள் போன்ற பல்வேறு சேவைகளை செய்து வருகிறார். மேலவலம்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பசித்தால் உணவு எடுத்துக்கொள் ஆயிரமாவது நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு விழா சிறப்பு விருந்தினராக எழுத்து செல்வர் கலைமாமணி முனைவர் லேனா தமிழ்வாணன், தொழிலதிபர் மனோ சாலமன், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு கல்வி ஊக்கத்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கரம் உள்ளிட்ட வழங்கப்பட்டது. ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் பசித்தால் உணவு எடுத்துக்கொள் பல்வேறு பகுதியில் செய்து வரும் இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் சங்க நிர்வாகிகளை சரவணன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவித்தார். இதில் பலரும் கலந்து கொண்டனர்.